மதுரை வீரன் தானே, இனி விசிலு பறக்கும் தானே, என் பேராண்டி மதுரை வீரன் தானே. சிங்கம் போல.
எங்க மாமனாருக்கு வந்து அவங்க 3ஆம் தரமா. இந்த இப்ப இருக்காங்க.
13 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தாலும் 9 குழந்தை படுத்திருக்காங்க.
13. ஆமா, ஆமா.
ஓகே.
3 பிள்ளைங்க இறந்துட்டாங்களாம்.
நிறைய நகைகள் அவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? அவங்க நல்லா இருந்த காலத்துல 2 மூக்குத்தி.
நகையெல்லாம் வச்சிருந்தாங்க மேடம். அவங்க கஷ்டப்பட்டு முடியாத நேரத்துல எல்லாத்தையுமே வித்துட்டாங்க. அத்தை இறக்கையில அத்தை கிட்ட எந்த பொருளும் கிடையாது. ம்.
அவங்க பேரும் புகழ் நிறைய வாங்குனாங்க. பட் பணம் அந்த அளவுக்கு சம்பாதிக்கலையோ? விவேக் சார் கூட நிறைய காமெடி சீன்ஸ் இருந்தது, நிறைய படங்கள்ல பண்ணாங்க.
ஆமா. ஆமா.
அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்கோர்ஸ் அவங்க 2 பேரும் மதுரை
ஏண்டா சனியனே, இந்த கர்மத்தை ராத்திரி பூரா உட்கார்ந்து ஒட்டிக்கிட்டு இருந்தியாக்கும்? ஆளும் முகரையும் பாரு.
பேய் படத்திலையும் நடிச்சிருந்தாங்க இல்லையா?
ஆமா.
வடிவேல் சார் இங்க எதுவும் வந்து பேசியிருக்கிறாரா?
கை ரெண்டு, காலு ரெண்டு, காது ரெண்டு, உள்ள இருக்க கிட்னி கூட ரெண்டு. என் பேரனுக்கு ரெண்டு இருந்தா என்னடா தப்பு?
இப்பவே கண்ணை கட்டுது.
மான் கராத்தே படத்துல சிவகார்த்திகேயன் சார் கூட பண்ணிருந்தாங்க இல்லையா?
ம். ஆமா. சிவகார்த்திகேயன் வீட்டுக்கு வந்திருக்காரு. அவங்க தான் அத்தை முடியாம இருக்க டயத்துல.
வீட்டுக்குள்ள வெட்டுதா, ஏரியால கெத்துதா.
25 ஆண்டு கால நம்பிக்கை, என்றென்றும் வரன் பார்க்கும் சேவையில் தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ் தமிழ் மேட்ரிமோனி.
ம்.
கணவர் எப்படி இறந்தாரு நாங்க இல்லையா?
அதுக்கப்புறம் தான் அவங்க ரொம்ப உடைஞ்சிட்டாங்க.
சில ரூமர்ஸ் எல்லாம் என்ன வந்ததுன்னா, அவங்க உயிரோட இருக்கும்போதே அவங்க இறந்துட்டாங்க,
ம். ஆமா. அந்த டயத்துல அப்படித்தான் எல்லாரும் சொன்னாங்க.
உடம்பு சரியில்லை அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது மொட்டை அடிச்சிருந்தாங்க இல்லைங்களாம்மா?
ஆமா.
பல்லெல்லாம் இல்ல. ஆக்சுவலி கொஞ்சம் பாக்குறதுக்கே.
மனசே கஷ்டமா தான் இருந்துச்சு. இந்த முன்னாடி வீடு வாடகைக்கு விட்டுருக்கோம். அத வச்சு தான்.
அம்மா வணக்கம், உங்க நேரத்துக்கு ரொம்ப ரொம்ப நன்றி.
வணக்கம். சந்தோஷம்.
நாட்டுப்புற இசை அப்படிங்கிற ஒரு விஷயத்த இன்னைக்கு பட்டி தொட்டியெல்லாம் கொண்டு போயிருக்காங்க அப்படின்னா அதுல பரவை முனியம்மாவுக்கும் ஒரு மிகப்பெரிய பங்கு இருக்கு இல்லையா?
ம். ஆமாங்க மேடம்.
சோ அவங்க ஜேர்னி பத்தி நம்ம நிறைய பேச போறோம். பட் அதுக்கு முன்னாடி அவங்க வாழ்ந்த இந்த வீடு இன்னைக்கு அவங்க இல்ல.
ம். ம்.
சோ அந்த வீடும் இந்த வீட்டோட நிலைமை உங்களோட நிலைமை எல்லாம் எப்படி இருக்கு?
ம். ம். பொருளாதாரத்துக்கு கஷ்டமா தாங்க இருக்கு. இருந்தா அப்புறம் என்ன, பிள்ளைய படிக்குதுக, வைக்குதுக. அவங்க இருக்கிற வரைக்கும் இந்த சினிமா உலகம் எல்லாம் போய்க்கிட்டு இருந்தாங்க. எங்களுக்கு தெரியல. அத்தை குடும்ப பொறுப்ப பார்த்துக்கிட்டாங்க, செலவு எல்லாத்தையும். இப்ப இல்ல. அதனால இருக்கிறத வச்சு நாங்க ஓட்டிக்கிட்டு இருக்கோம், பார்த்துக்கிட்டு இருக்கோம் மேடம்.
ஓகே, நீங்க வந்து ரெண்டாவது மருமகளா?
இல்ல. நான் 2வது மருமக.
அவங்களுக்கு ரொம்ப பிடிச்ச மருமகள்.
ஆமா.
என்ன காரணம் உங்களே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்?
எல்லாரையுமே பிடிக்க தான் மேடம் செய்யும். அந்த பொண்ணு வந்து பாவம் இருக்க குடுத்து வைக்கல. அந்த பொண்ணுக்கு நோய் வந்து இது.
ஓகே.
அப்புறம் பிள்ளைங்க எல்லாத்தையும் எல்லா பொறுப்பையும் சேர்த்து பார்த்துக்கிறோம்ல, அனுசரிச்சு விட்டு கொடுத்து போய் பார்த்துக்கிறோம்ல, அது அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். அவங்க பையனை வந்து மூளை வளர்ச்சி இல்லாத பையனை வந்து நம்ம பராமரிச்சு பார்த்துக்கிட்டோம்.
ம் ம்
என் காலத்துக்கு பின்னாடி அந்த பையனை நல்லா பார்த்துக்கிறணும் அப்படின்னு தான் அவங்களுடைய இது.
ம்
அதனால அவங்க இருக்கையில நம்ம நல்லா பார்த்துக்கிட்டோம்ல, அதே அவங்களுக்கு ரொம்ப பிடிக்கும்.
இப்ப என்ன தொழில் பண்ணிட்டு இருக்காங்கம்மா நம்ம வீட்டுல பொறுத்த வரைக்கும்?
வீட்டில் பிள்ளைங்க யாருமே படிக்க தாங்க மேடம் செய்யுது. எங்கள் வீட்டுக்காரர் வந்து டிரைவராக தான் முன்னாடியும் போனாங்க.
ம்.
அவங்க வந்து இப்போ வந்து கொஞ்சம் உடம்பு சரியில்லை, வீட்டில் தான் இருக்கிறாங்க. இந்த முன்னாடி வீடு வாடகைக்கு விட்டுருக்கோம். அதை வச்சு தான் நான் பார்த்து இதோட போய்கிட்டு இருக்கு.
அவங்க ரொம்ப சின்ன வயசுலயே பாட ஸ்டார்ட் பண்ணிட்டாங்களா? அந்த அந்த கதைகள்லாம் அவங்ககிட்ட பேசியிருக்காங்களா?
சின்ன வயசுல அவ்வளவா இது வந்து அவங்க வந்து வயக்காடு இதுகளில் காடுகளில் போய் அவங்களா படித்து பழகி பார்த்துருக்காங்க போல.
அந்த மாரி தான் என்கிட்ட சொல்லியிருக்காங்க. அதுக்கப்புறம் நான் வந்த பிற்பாடு இந்த நாட்டுப்புற கலையில் சினிமாவுக்கு போயிருக்காங்க. அதுதான் நான் வந்த பிற்பாடு இது பண்ணது.
அவங்க குடும்பத்திலேயே இவங்க ஒருத்தர் தான் சிங்கரா?
ஆமா. பாட்டுக்குன்னு போய் வெளியில போனது அவங்க தான், அத்தவங்க தான்.
அவங்க மட்டும்தான். ஓகே.
அப்புறமா யாரும் வேற யாரும் இன்னும் இதாகல.
இப்ப மூணாம் தாரமா கல்யாணம் பண்ணாங்களா இல்லையா?
ஆமா. தாத்தா எங்க மாமனாருக்கு வந்து அவங்க 3ஆம் தரமா தான்.
ஏன் அந்த மாதிரி மூணாம் தாரத்திலேயே கல்யாணம் பண்ணணும்னு?
அந்த காலத்துல அந்த வயசுல அப்படி பண்ணியிருக்காங்க மேடம் அப்படி.
இல்ல வறுமை அந்த மாதிரி ஏதோ சூழல் காரணமா இருந்ததா?
அது இருக்கலாம். ஆனா அந்த விவரம் வந்து எனக்கு இதா இல்லைலங்க மேடம்.
தெரியல.
நான் வந்த பிற்பாடு தானே எனக்கு.
நீங்களும் கேட்டுக்கலையா?
ம். அப்ப அதான் அந்த சூழ்நிலையில வந்து அப்ப காலத்துல அந்த காலத்துல வந்து ஏதோ அப்படிதான் அம்மா அப்பா சொல்றத தானே கேட்டுருக்காங்க.
சரி,
இப்ப இன்னைக்கு உள்ளது அப்படி இல்லைலங்க மேடம். அவங்கவங்களுக்கு மனசுக்கு புடிச்சா தான் பண்றாங்க. அப்ப காலத்துலன்ற வரையில வந்து இந்த மாரி தான் இருந்தது.
ஓகே. ஆனா கல்யாணம் ஆகி ஒரு 13 வருஷம் கிட்ட குழந்தை இல்லாம இருந்துச்சு இல்லைங்களா உங்களுக்கு?
ஆமா. முன்ன லேட்டா தான் அதுக்கப்புறம் குழந்தை தங்கியிருக்கு அத்த அவங்களுக்கு.
அப்ப அந்த குழந்தை பிறந்த தருணங்கள்ல எவ்வளவு சந்தோஷமா இருந்துச்சு, அதை பத்தில ஏதாவது பேசியிருக்கீங்களா?
அவங்க வந்து அந்த டயத்துல ரொம்ப வறும கஷ்டமா தான் மேடம் இருந்திருக்காங்க. சாப்பாட்டுக்கே ரொம்ப கஷ்டமா இருந்திருக்காங்க அப்ப.
ம்.
அந்த இதுல 6 பிள்ளைங்கள பெத்து இது பண்ணி அடுத்தடுத்து பார்த்து இந்த மாரி தான் பார்த்துருக்காங்க.
ம்.
அப்ப அவங்களுக்கு வந்து அது தெரியல அவ்வளவா. அப்பவும் 6 மக்கள் பிறந்திருக்காங்களாம். 9 பிள்ளைங்க அதுவும். 3 பிள்ளைங்க இறந்துட்டாங்களாம். 6 பிள்ளைங்க இந்த இப்ப இருக்காங்க.
13 வருஷம் கழிச்சு குழந்தை பிறந்தாலும் 9 குழந்தை படுத்திருக்காங்க.
13. ஆமா, ஆமா.
ஓகே,
அப்படின்னு சொன்னாங்க.
சரி. உங்க மாமனார் வந்து இதே ஊருங்களாமா?
ஆஹா இல்லங்க மேடம். மாமனார் வந்து
நீங்க என்ன மேடம் மேடம் கூப்பிடாதீங்க, எனக்கு ரொம்ப நேரமா அது சங்கட்டமா இருக்கு. நீங்க ராகினினே கூப்பிட்டுருங்க. சரி.
அத்தை வந்து பெருமாள்பட்டி பிறந்தது.
ம். மதுரை கிட்ட, வாடிப்பட்டி கிட்ட.
மதுரைக்கு வாடிப்பட்டி கிட்ட. வாடிப்பட்டி கிட்ட பெருமாள்பட்டி. பிறந்து அங்க இருந்தது. கல்யாணம் பண்ணி குடுத்தது முள்ளிப்பாளையம் அது. அவங்க எல்லாம் பொழைக்க வந்த ஊர் பரவ.
கச்சேரிகளுக்கு போனாங்க, சினிமா பண்ணாங்க இல்லையா? எந்த அளவுக்கு சப்போர்ட்டிவா இருந்தாரு அவரு?
ஆமா. அவங்க கூட அவங்க ஒய்ஃபுக்கு போகையில அவரு சந்தோஷமா தானே இருக்கும். கூட போயிருக்கும்.
இல்ல எவ்வளவு சப்போர்ட் பண்ணாரு?
சப்போர்ட் கூட போவாங்க. அந்த மேடை கச்சேரி இதுகளுக்கெல்லாம் போகையில எங்க மாமனாரும் போயிருக்காங்க.
அவருமே கூட போயிடுறாரு.
கூட போயிருக்காங்க.
ஓகே.
போய் எல்லா ஊர் ஊரு கோயில், குளம் எந்தெந்த இதுல எந்தெந்த ஊரோ அந்தந்த ஊர்ல போய் பண்ணியிருக்காங்க.
பாட்டி என்ன படிச்சிருக்கிறாங்க?
அத்தை 5வது வரைக்கும் தான் படிச்சிருக்காங்க.
5வது வரைக்கும் படிச்சுட்டு இன்னைக்கு எவ்வளவு பெரிய பேர் வாங்கி வச்சிருக்காங்கல்ல.
ஆமா. ஆ.
இதெல்லாம் ஆக்சுவலி நினைச்சு பார்க்கும்போது கொஞ்சம் பிரமிப்பா தான் இருக்குங்க.
ஆமா.
ஏன்னா கிராமத்து சைட்ல எல்லாம் அவ்வளவு சீக்கிரத்துல சினிமாக்கெல்லாம் விட்டுற மாட்டாங்க.
ஆமாங்க. ஆமா, ஆமா, ஆமா.
அப்படி இருக்கும்போது இப்ப அவங்க dhool படத்துல ஃபர்ஸ்ட் நடிச்சாங்க, அதுல அந்த பாட்டு ஒரு பெரிய ஹிட் ஆச்சு.
ஆமாப்பா.
அதுக்கப்புறம் அடுத்தடுத்து படங்கள் பண்ணாங்கங்கும் போது ஒரு 60 வயசுல இருக்கிற ஒரு பாட்டிக்கு இல்ல ஒரு பெண்மணிக்கு வந்து ஒரு வாய்ப்பு வருதுன்னா அது அவ்வளவு சீக்கிரத்துல எடுத்துக்க மாட்டாங்கல்ல.
ஆ கட் ஆயிடுச்சு. ஆ. ஆமா.
இதுக்கப்புறம் போய் என்னத்த நடிக்க அப்படின்னு இருப்பாங்கல்ல.
ம். கண்டிப்பா. கண்டிப்பா, கண்டிப்பா.
ஆனா அவங்க போய் நடிச்சாங்கல்ல.
நடிச்சிருக்காங்க.
உங்களுக்கு படம் நீங்க தியேட்டர்ல ஃபர்ஸ்ட் டைம் பார்க்கும்போது எப்படி இருந்தது உங்களுக்கு?
சந்தோஷமா இருந்துச்சு.
நீ
அத்தை கூட போய் பார்க்கையில அதான் அந்த பாட்டுக்கு எல்லாம் விசில் அடிச்சு இது எல்லாம் பார்க்குறாங்கல்ல ரொம்ப சந்தோஷம்.
இவ்வளவு வாய்ப்புகள் வரும்போது அவங்க எடுத்துக்கிட்டாங்க.
ம்.
அதுல அவங்க நிறைய சம்பாரிச்சாங்க. பட் then அதை அவங்க ப்ராப்பரா பாதுகாத்து வைக்கல அப்படிங்கிற மாதிரி.
ம்.
அவங்க பேரும் புகழ் நிறைய வாங்குனாங்க, பட் பணம் அந்த அளவுக்கு சம்பாதிக்கலையோ?
ம்.
சம்பாரிச்சாங்களா?
பணம் வந்து சம்பாரிக்கிறதுன்னா வீடு கட்டி வச்சிருக்காங்க மேம்.
ம்.
பிள்ளைங்க எல்லாம் பொம்பள பிள்ளைங்களெல்லாம் சேர்த்து கரை சேர்த்துருக்காங்க.
ம்.
அதுதான் அவங்க செஞ்சிருக்கிறது. வேற எந்த இது வேற இதனால வந்து வேற எதுவும் அவங்க தனிப்பட்ட இதுல எதுவும் இது கிடையாது.
நிறைய நகைகள் அவங்களுக்கு பிடிக்கும் இல்லையா? அவங்க நல்லா இருந்த காலத்துல 2 மூக்குத்தி.
நகையெல்லாம் வச்சிருந்தாங்க மேடம். அவங்க கஷ்டப்பட்டு முடியாத நேரத்துல எல்லாத்தையுமே வித்துட்டாங்க மேடம். பிள்ளைங்கள அடவு வச்சு தான் எல்லாமே வச்சிருந்தாங்க. மீட்ட முடியல.
அதனால கடைசியில வித்துட்டாங்க. அவங்க அத்தை இறக்கையில அத்தை கிட்ட எந்த பொருளும் கிடையாது.
இல்ல, இந்த நகையெல்லாம் அவங்க சினிமாவுக்கு வந்து அது மூலமா வாங்குனதா?
இல்ல இல்ல, கிராம போய்கிட்டு இருக்கையிலே வாங்கிட்டாங்க.
எது?
கிராம பாட்டு இதுக்கெல்லாம் போனாங்கல்ல, அப்பவே அவங்க சேர்த்து வச்சு தான் வாங்கினாங்க. சிறு சிறு சேர்த்து வச்சு.
அவங்க இல்ல, நான் ஏன் கேக்குறேன்னா அவங்களுக்கு நகைகள் ரொம்ப பிரியமா?
பிரியம்.
நிறைய பிரியம்.
ட்ரெஸ்ஸும் பாபா நகையும் ரொம்ப பிடிக்கும். புடவையும் அதுவும் பட்டு புடவையா தான் ரொம்ப பிடிக்கும். ஆமா. அந்த இது ரொம்ப பிடிக்கும். நகையும், புடவையும்.
சிலருக்கு வைராகியம் இருக்கும், நம்ம வந்து நம்ம காசுல சம்பாரிச்சு நகை போடணும்.
ஆமா. சம்பாரிச்சு அது அத்தைக்கு நெறையா இருக்கு.
நிறைய இருக்கு.
நெறைய இருக்கு. அந்த வைராக்கியம் இல்லைன்னா எங்கள இவ்வளோ தூரத்துக்கு அவங்க கொண்டு வந்திருக்க முடியாது.
கண்டிப்பா.
ம்.
விவேக் சார் கூட நிறைய காமெடி சீன்ஸ் இருந்தது, நிறைய படங்கள்ல பண்ணாங்க.
ஆமா. ம்.
அது நல்லா ஒர்க் அவுட் ஆச்சு அவங்களுக்குள்ள.
ஆமா, ஆமா.
அதுக்கு ஒரு முக்கிய காரணம் அப்கோர்ஸ் அவங்க ரெண்டு பேரும் மதுரை அப்படிங்கறதும் ஒரு காரணமா இருந்திருக்கலாம் அப்படின்னு நான் நம்புறேன்.
ஆமா. ம்.
அதே மாதிரி வடிவேல் சார் கூட ஒர்க் பண்ணிருப்பாங்க.
ஆமா. ஆமா. பண்ணுனாங்க.
தோரணை படத்துல, பூ படத்துல, தேவதையை கண்டேன், அப்புறம் ஏயின்னு ஒரு படம் வந்தது சரத்குமார் சாரும் நமிதா மேம் கூட.
ம். ஆமா. ஆமா. ஆமா, ஆமா.
கோவில் படத்துல கூட சிம்பு சார் கூட காதல் பண்ண திமிரு இருக்கா, அந்த சாங் இப்பவுமே கேட்க ரொம்ப நல்லா இருக்கும்.
ம்.
அது ஃபேமஸ் ஆச்சு இல்லையா?
ஆமா. ஆமா, ஆமா.
அந்த படத்துலயே அவங்களுக்கு போர்ஷன்ஸ் இருந்துச்சு. வடிவேல் சார் கூட நடிச்சிருந்தாங்க, ஏஐ படத்துலயும் நடிச்சிருந்தாங்க இல்லையா? அந்த அனுபவங்கள் பத்தி ஏதாவது ஷேர் பண்ணிருக்காங்களா?
ஆமா சிஸ்டர்.
வடிவேல் சார் இங்க எதுவும் வந்து பேசியிருக்கிறாரா?
வடிவேல் சார் நேரையெல்லாம் வரல.
வரல.
முன்னாடி புரோகிராம் போயில அத்தைட்ட எதுவும் ஃபோன்ல பேசியிருந்திருக்கலாம். அதுதான்.
இந்த விஷயம் நான் அவங்க கிட்ட பார்த்து ரொம்ப ஆச்சரியப்பட்டேன், பிரமிப்பா இருந்ததுன்னா என்ன சொல்வீங்க?
ஆமா. எங்க வீட்டுக்கார்ட்ட நான் எதுவும் எதிர்பார்க்க வேண்டிய அவசியம் இல்ல. என்ன வந்து அவங்க பார்த்துக்கிட்டாங்க அந்த அளவுக்கு.
ஓ,
ஆமா. எங்க வீட்டுக்காரர் தான் இத வாங்கி குடுக்கணும், வைக்கணும் அப்படின்னு கிடையாது.
உங்க தேவைகள் எல்லாத்தையும் அவங்க தான் பாத்துப்பாங்க.
அவங்க எல்லாமே ஆமாங்க மேம். எல்லாமே வந்து எங்க வீட்டுக்காரர் சாதாரண டிரைவரா தானே இருந்தாங்க. எல்லாமே எங்க அத்தை வந்து எத ஏமானம் கோணாம அவங்க பார்த்துக்கிட்டாங்க. எனக்கு என்ன வெளியில கூட்டி போறனாலும் கூட்டி போவாங்க.
ம்.
இந்த கோயிலுக்கு போகணும்னாலும் உடனே கிளம்பு நம்ம போவோம்ன்றுவாங்க.
ம்.
கார் இருந்துச்சு புடிப்பாங்க. இல்ல கார புடிச்சு உடனே கூட்டி போவாங்க.
ம்.
அதான் அவங்கள வச்சு தான் எனக்கு எல்லாமே பாதி வெளி உலகம் தெரியுதுன்னா கூட்டி போயிருவேன்.
ஓ, இப்ப வெளி உலகமே உங்களுக்கு அவங்களாலதான் தெரியுதுங்கிறீங்களா?
சந்தோஷம் அதுவே. ஆமா. நான் வந்து கிராமத்துலேருந்து வந்தனால எனக்கு அவ்வளவா எதுவும் இதாகாது. அவங்க அத்தை வந்து வச்சு எனக்கு எல்லாமே இதுதான்.
அப்ப அப்படி நீங்க சொன்னீங்கன்னா இப்ப அவங்க வந்து இத்தனை கச்சேரிகள் பண்றதுக்கும் பாட்டு பாடுறதுக்கும் கனடா வரைக்கும் எல்லாம் போயிட்டு வந்தாங்கன்னு.
அதெல்லாம் நெறைய போயிருக்காங்க மேம். நான் வந்த பிற்பாடே போயிருக்காங்க. அத்தை சிங்கப்பூர், மலேசியா இதெல்லாம் போயிருக்காங்க.
ஓகே.
எல்லா ஊரும் போய் தான் வந்திருக்காங்க.
எங்கேயாவது போய் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணி டிராவல் பண்ணி இது ரொம்ப கஷ்டமா இருந்தது அந்த மாதிரி ஏதாவது?
அதெல்லாம் சொல்லுவாங்க. போனா அவங்க உடம்பு நிலையும் ஒத்துக்கிறாது. போயிட்டு முடியல, இந்த மாரியெல்லாம் இருக்குது. என்னென்னதான் பார்த்தா அவங்களெல்லாம் பார்த்தா அதெல்லாம் சொல்லுவாங்க மேடம். அந்த இது.
ம், ம்.
ஆமா.
ஒரு டயலாக் ஒண்ணு வரும்.
ம்.
விவேக் சார் கூட காமெடி சீன்ஸ் வரும்போது இததான் உட்கார்ந்து நைட் எல்லாம் ஓட்டிக்கிட்டு இருந்தியா?
ஓட்டிக்கிட்டு இருந்தீங்களா? ஆமா.
அது ஆக்சுவலி அவங்க பேசிட்டு போயிட்டாங்க.
ஆமா.
அது நம்ம இன்னைக்கு வரைக்கும் நம்ம யூஸ் பண்ணிட்டு இருக்கிறோம் இல்லையா?
ஆமா. யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
சோ இந்த விஷயங்களை உங்க வீட்டுல நீங்களே பேசிப்பீங்களா சில நேரம்?
அதெல்லாம் இருக்கு. சரி ரசிச்சுக்கிருவாங்க. அவங்கவங்க நகை கிண்டல் பண்ணி பேசி சிரிச்சுக்கிறது. பிள்ளைகளுக்குள்ள.
<laughs>
அப்பத்தான் அந்த படத்துல இப்படி நடிச்சிருக்காங்க. அப்பத்தான் அந்த மாரி. அதெல்லாம் பேசிக்கிருவாங்க சிஸ்டர் எல்லாரும்.
நிறைய படங்கள் பண்ணாங்க. தேவதை கண்டேன் பண்ணாங்க, தோரணை பண்ணாங்க, தனுஷ் சார் கூட வந்து வேங்கை படம் பண்ணாங்க.
ஆமா. ஆ. ஆமா, ஆமா.
அந்த படம் பண்ணும்போதெல்லாம் நீங்க இருந்தீங்க, கல்யாணம் ஆயிட்டுல போங்க.
வந்து இருந்தாங்க சிஸ்டர்.
கல்யாணம் ஆயிடுச்சு.
அதெல்லாம் இருந்தோம் எல்லாருமே.
அப்ப இவங்க வந்து வந்து தான் போயிட்டு இருந்தாங்க ஊருக்கு இதுக்கும்.
அதான் அங்க வந்து ரூம் போட்டுக்கிருவாங்க சார். 2, 3 நாள் ஷூட்டிங் இருக்கு வைக்குதுன்னா தங்கி இருந்துக்கிருவாங்க.
ம்.
அப்படி இல்ல முடிஞ்சிருச்சு இனி போலாம்னா வந்துக்கிருவாங்க.
உங்க பேர பசங்க யாருமே இத பத்தி கேட்டுக்க மாட்டாங்க.
டக்குன்னு.
சரி, நீங்க தான் குடும்பத்துல வந்து சின்ன பிள்ளைங்க தெரிஞ்சுக்கல.
அப்ப பிள்ளைங்க எல்லாம் சின்ன பிள்ளைங்க சிஸ்டர். இன்னைக்கு தான் காலேஜ் படிக்குதுங்க. அன்னைக்கு அறியாத வயசு அது 4 பிள்ளைங்களுமே.
கணவர் எப்படி இறந்தாரு? அவரோட கணவர்.
அவங்க எப்பவும் போல தான் நார்மலா முடியாம தான் இருந்தது. வயசாயிருச்சு. அதுதான் வேற எல்லாம் இல்ல.
அவர் வந்து இறந்து போனதுக்கு அப்புறம் அவங்க ரொம்ப தளர்ந்துட்டத மாதிரி சொன்னாங்க இல்லையா?
ஆமா. அதுக்கப்புறம் தான் அவங்க ரொம்ப உடைஞ்சுட்டாங்க. முன்னாடி இருந்த ஒரு இது இல்ல அவங்ககிட்ட.
நிறைய படங்கள் இவங்க பண்ணியிருந்தாலும் கூட மான் கராத்தே படத்துல சிவகார்த்திகேயன் சார் கூட பண்ணியிருந்தாங்க இல்லையா?
ம். ஆமா.
அந்த படத்துலயும் அவங்களுக்கு வந்து அந்த பீட்டர், ராயபுரம் பீட்டர்னு ஒரு சாங் இருந்துச்சு.
ஆமா. ஆமா, ஆமா.
கேட்டிருக்கீங்களா? அந்த படம் எல்லாம் பாத்தீங்களா?
நான் பாட்டு பாட்டு கேட்டுருக்கேன்.
கேட்டீங்க.
கேட்டுருக்கேன்.
அதுக்கப்புறம் அவங்க மோஸ்ட்லி நிறைய படங்கள் கமிட் ஆகல இல்லையா?
ம்ஹ்ம்.
என்ன காரணம் அதுக்கு?
அதான் அவங்க உடம்பு நிலை சரியில்ல. முடியல.
உடல்நிலை சரியில்லாதனாலதான் போகல.
சரியில்லாத காரணம் தான். இப்ப அவங்களுக்கு உப்புச்சத்து, பிரஷர் இது இருக்கு. அதனால முடியல. நடமாட்டம் நடக்க முடியல அவங்களுக்காக கூட.
வீட்ல யாரும் வந்து பார்த்தாங்களா? விவேக் சாரோ இல்ல வேற சினிமா பிரபலங்கள் யாராவது வந்து மீட் பண்ணாங்களா?
சிவகார்த்திகேயன் வீட்டுக்கு வந்திருக்காரு.
சிவகார்த்திகேயன் சார் வந்தாரா?
ம். வந்து ஃபர்ஸ்ட்டு அவங்க தான் அத்தை முடியாம இருக்க டயத்துல வந்து பார்த்துட்டு போனாங்க.
இப்ப பாட்டிக்கு உடம்பு முடியாம இருக்கும்போது அவங்க வந்துட்டு நமக்கு சிஎம் ஜெயலலிதா அம்மா வந்து 6 லட்சம் கொடுத்திருந்தாங்க இல்லையா?
ஆமா.
உதவி பண்ணியிருந்தாங்க. சோ அந்த உதவி நீங்க எப்படி வாங்குனீங்க?
ம். அவங்களே வந்து தான் ஆஸ்பத்திரியில வந்து குடுத்தாங்க.
ஓகே.
அவங்களே வந்தாங்க. அத்தை vijay ஆஸ்பத்திரியில வச்சு நாங்க பெட்ல சேர்த்துருந்தோம். எல்லாருடைய இதோட வந்து அங்க தான் வச்சு அத்தை கையில தான் குடுத்தாங்க.
ம் ம்
குடுத்துட்டு அவங்களும் பார்த்துட்டு போனாங்க. உன் ஆயுசு வரைக்கும் வரும்மா அப்படின்னாங்க.
ம்
அத்தை வந்து என்ன சொன்னாங்கன்னா, இந்த உடைய பணம் வந்து என் பையன் மாற்றுத்திறனாளியா இருக்கான்.
ம்
கடைசியில வந்தா என் பையனை பார்த்துக்கிறவங்களுக்கு உதவியா இருக்கும்னு கேட்டாங்க.
ம்
அப்போதைக்கு எல்லா ஆறு வந்து இந்த மாதிரி கேட்கிறவங்ககிட்ட சொல்லியிருந்தாங்க.
ம்.
ஆனா அத்தை இறந்த பிற்பாடு அது வரல. அத்தையும் கொரோனா டயத்துல இறந்துட்டாங்க. எங்களுக்கு அதுக்கப்புறம் நாங்கள் போய் யார்ட்டையும் கேட்கறதுக்கான இது தெரியலை. எது எங்களுக்கு விவரங்கள் தெரியலை.
வழிமுறைகள் தெரியல, விவரம் தெரியல.
எங்களுக்கு தெரியலை.
அதுக்கப்புறம்
யார் எங்க அவங்கவுங்க தொழில் விவசாயம் பார்க்குறவங்க அப்படி இருக்காங்க. வேற யாரும் இதை பத்தி இல்லை. ஆனா அந்த பையனுக்கு மாற்றுத்திறனாளிலேருந்து நாங்கள் பதிஞ்சிருக்கோம், பணம் வரும் மாற்றுத்திறனாளி.
எம்ஜிஆர் அறக்கட்டளையில இருந்து ஒரு அமௌண்ட் வருது.
அதுதான் அத்தைக்கு கொடுத்தது. 6000 6 லட்சம் 6000 அம்மா இருக்கையில சொன்னாங்க. அத்தை ஆயுசு வரைக்கும் வந்துச்சு.
அந்த 6 லட்சங்கிறது அந்த எம்ஜிஆர் அறக்கட்டளையில இருந்து வந்ததுதான்.
ஆமா ஆமா.
அததான் வந்து ஜெயலலிதா அம்மா கொடுத்துட்டு போயிருக்காங்க.
ஜெயலலிதா அம்மா கொடுத்தது மாசம் 6000 அத்தைக்கு வந்துச்சு.
சரி,
அவங்க காலம் இது இறந்ததுக்கு பிற்பாடு வர கிடையாது.
அதுக்கப்புறம் இப்ப அந்த அமௌண்ட் வரல.
வரல வரல.
கொடுத்த அந்த 6 லட்சத்தை நீங்க பேங்க்ல போட்டு அதுல இருந்து வர இன்ட்ரெஸ்டா தான் நீங்க எடுத்துக்கிட்டீங்க.
ஆமா. ம்.
பிற்பாடு அந்த 6 lakhs என்னாச்சு?
நாங்க எடுத்து என் பிள்ளைங்கள படிச்சுக்குது இதுக்காக நாங்க வச்சுக்கிட்டோம்.
பொருளாதார சிக்கல்ல நீங்க எடுத்துக்கிட்டீங்க. பாட்டிக்கு வந்து என்ன ஆக்சுவலி கிட்னி ஃபெயிலியருங்களா? என்ன காரணத்தினால இறந்தாங்க?
உப்புச்சத்து அதிகமா இருந்துச்சு.
உப்புச்சத்து.
அதிகமா இருந்துச்சு. வேற சுகர் இதெல்லாம் கிடையாது. உப்புச்சத்து தான் அதிகமாயிருச்சு.
ஆனா ஏன் அவங்கள பத்தி நிறைய ரூமர் வந்தது, அவங்களுக்கு உடம்பு சரியில்லாம இருக்கு அப்படின்ற பட்சத்துலயே அவங்களுக்கு வந்து கிட்னி ஃபெயிலியர் ஆயிடுச்சு. சில ரூமர்ஸ் எல்லாம் என்ன வந்ததுன்னா, அவங்க உயிரோட இருக்கும்போதே அவங்க இறந்துட்டாங்க அப்படி எல்லாம் சொல்லிட்டு இருந்தாங்களா?
ம். ஆமா. அந்த டயத்துல அப்படிதான் எல்லாரும் சொன்னாங்க, கேட்டாங்க.
சோ அந்த விஷயங்கள்லாம் உங்களை எந்த அளவுக்கு பாதிச்சுச்சு உங்க குடும்பத்தை?
ம். எல்லாரும் போய் அந்த மாதிரி ஃபோன் போட்டு கேட்டவங்களும் நிறையா தான் இருந்தாங்க.
இருக்காங்க.
ஆமா இருந்தாங்க அந்த டயத்துல. ஆனா அவங்க ஆஸ்பத்திரியில முடியல, முடியாத வச்சதெல்லாம் உண்மைதான். ஆஸ்பத்திரியில வச்சு அப்பப்ப பார்த்துக்கிட்டு இருந்தோம்.
ம்.
அது அப்பப்ப அந்த மருந்து மாத்திரை சாப்பிட்டு அப்படியே அவங்க காலங்கள் போய்க்கிட்டு இருந்துச்சு.
பசங்கள்லயே அவங்க கடைசி பையன் செந்தில்
ஆமா. அவங்க மேல தான் ரொம்ப பிரியம்.
ரொம்ப பிரியம் இல்லையா?
ஆமா.
மத்த பசங்களோட அவங்களதான் ஜாஸ்தி பிடிக்கும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
அதாவது மாற்றுத்திறனாளியா இருக்கா பிள்ளைகள நம்மளுக்கு பின்னாடி எப்படி பார்த்துக்கிறாங்க, அந்த மாரி ஒரு இது யாருமே இருக்க முடியல. நம்ம பிள்ளைங்களா இருந்தாலும் நம்மளுக்கு இருக்க முடியல அந்த இது.
ஆமா.
அது அத்தைக்கு வரத்தான் செய்யும். இப்ப நான் நல்லா தான் பார்த்துக்கிறேன். இருந்தாலும் அத்தைக்கு ஒரு இது அப்படி இருக்கும்ல.
இப்ப நீங்க தான் அவர் அம்மாவா இருந்து பாத்துக்கிறீங்க.
ஆமா. நான் தான் எல்லாம் பார்த்துக்கிறேன்.
உங்ககிட்ட ஏதாவது சொல்லிட்டு போனாங்களா? இவரை என்ன ஸ்தானத்துல இருந்து நீங்க பாத்துக்கணும் அந்த மாதிரி ஏதாவது சொல்லிருக்காங்களா?
பையன நல்லா பார்த்துக்கிறணும்னு சொன்னாங்க. என் பையன என் பிள்ளைய விட்டுறக்கூடாது.
ம்.
கடைசியில ஒரு சாப்பாடு கூட யார்ட்டயும் போய் என் பிள்ளை நின்றக்கூடாது. பார்த்துக்கிறணும். நான் இல்லங்கத்த உங்க பையன நல்லா பார்த்துக்கிருவேன். நான் 4 பிள்ளைகள வச்சிருக்கேன். நல்லா பார்த்துக்கிருவேன். நீங்க தைரியமா இருங்க.
இந்த குடும்பம் ஒரு 7-8 பேர் இருக்காங்களா?
ஒண்ணா இருக்கோம். ஆமா.
ஒரு பெரிய கூட்டு குடும்பம்.
கூட்டு குடும்பமா தான் இருக்கிறோம்.
எப்படி இருக்கு கூட்டு குடும்ப வாழ்க்கை?
அது நல்லா இருக்கும். ஏதாவது ஒண்ணுன்னா ஒருத்தருக்கு ஒருத்தர் அனுசரிச்சுக்கிறோம்ல. தனி குடும்பத்த விட கூட்டு குடும்பம் நல்லா இருக்கும். ஆனா, அதுல எல்லாமே விட்டு குடுத்து போகணும் எல்லாரும். எல்லா சொல்லுக்கும் அனுசரிச்சு விட்டு குடுத்து போகணும்.
இதுல அதிகமா விட்டு கொடுக்கறது யாரு இந்த குடும்பத்துல?
நான் தான்.
நீங்க தான்.
அப்பதானே சமாளிக்கவே முடியும். ம்.
நீங்க தான் அதிகமா விட்டு கொடுத்து போறீங்க இல்லையா?
ஆமா. ஏன்னா எல்லா வயதும் சொல்றதும் என்கிட்ட தான் வருவாங்க. நம்ம விட்டு குடுத்து போறது நம்மளா தான் இருக்கும்.
குறைஞ்சது 20 வருஷத்துக்கு முன்னாடி வந்து சன் டிவில ஒரு குக்கரி ஷோன்னு வரும். அதுல சமையல் நிகழ்ச்சியில வந்து அவங்க நிறைய நகைகள் எல்லாம் போட்டுட்டு வந்து சமைப்பாங்க.
ம்.
அந்த கிராமத்து சமையல் பாக்குறதுக்கே ரம்யமா இருக்கும்.
ம்.
சோ பாட்டி பொறுத்த வரைக்கும் அவங்களுடைய சமையல்ல உங்களுக்கு ரொம்ப பிடிச்சது எது? அவங்க சமைப்பாங்களா வீட்டுல?
ம். அதெல்லாம் வீட்லயே சமைப்பாங்க. வந்த புதுசுல அவங்க தான் நெறையா சொல்லிக் குடுப்பாங்க, செஞ்சாங்க.
சமையல்லாம் நிறைய சொல்லி கொடுத்துருக்காங்க.
சமையல்லாம் சொல்லிக் குடுத்துருக்காங்க. அதனால அது ஒண்ணும் எல்லாமே பிடிக்கும் அத்தை சமைக்கிறது எதுவுமே.
ரொம்ப பிடிச்சதுன்னா
இதுதான். அவங்களுக்கு அதிகமா மீன் குழம்பு, கருவாடு குழம்பு வைப்பாங்க.
மீன் குழம்பு.
ம்.
அவங்க சமைக்கிறதுல உங்களுக்கு பிடிச்சது மீன் குழம்பு தான்.
அத்தை சமையல் எல்லாமே பிடிக்கும். ஆனா அவங்களுக்கு அதிகமா விரும்பி மீன் குழம்பு, கருவாடு குழம்பு வைப்பாங்க.
அவங்க ஃபேவரட் மீன் குழம்பு. இல்ல அவங்க சமைக்கிறதுல உங்களுக்கு பிடிச்சது எல்லாம்.
ம். அதே எனக்கு அதுவுமே பிடிச்சுக்கும். எல்லாமே பிடிச்சுக்கும்.
நீங்க சமைக்கிறதுல அவங்களுக்கு பிடிச்சது?
அவங்களுக்கு என்ன பிடிக்குது, எப்படி செய்ய சொல்றாங்களோ அதுபடி செஞ்சு குடுப்பேன் நானு. அவங்க விருப்பம் போல.
ஓ, ரெசிபியே அவங்க சொல்லிதான் நீங்க செய்வீங்க, இப்படிதான் செய்யணும்.
அத்தைக்கு என்ன விருப்பமோ ஆமா. அவங்களுக்கு இன்னது வேணும்ன மாரி நான் செஞ்சு குடுக்க முடியும்.
ஓ,
எனக்கு இன்னது இன்னைக்கு செய்யணுமா, இன்னது வேணுமான்னா அதான். அவங்களுக்கு கூழு கூழு பிடிக்கும். கூழு செஞ்சு குடுன்றுவாங்க. அவங்க என்ன விரும்புறாங்களோ அத செஞ்சு குடுத்துருவேன்.
அது அவங்க பக்குவம் அவங்க சொல்லிருவாங்க இப்படிதான் வைக்கணும்னு.
ம். அந்த மாரி செஞ்சு குடுத்துருமா அப்படின்னுவாங்க. சரிங்க அத்தைன்னு சொல்லி செஞ்சு குடுத்துருவேன்.
சரி.
அவங்க விருப்பத்துக்கு மீறி தான் செய்ய மாட்டோம். அவங்க விருப்பம் போல தான் இது பண்ணிக்கிறது. ம்.
ஷூட்டிங் போனாலும் வந்தாலும் செஞ்சாலும் கூட சமைக்கிறாங்க. வீட்டுல வந்தா
வீட்டுக்கு வந்த உடனே முன்னாடி சமைச்சாங்க. அப்புறம் அப்புறம் கொஞ்சம் முடியாத பட்சத்துக்கு அத்தை ரொம்ப கிச்சன்ல கொஞ்சம் நல்லா இருக்கையில அவங்களும் செஞ்சாங்க வந்துட்டு.
சமைக்கல போகல. ஏதாவது நிறைவேறாத ஆசைகள் அந்த மாதிரி ஏதாவது சொல்லிருக்காங்களா? பையன்.
மூத்த பையனுக்கு கல்யாணம் பண்ணி, அந்த மருமக இன்னும் கொஞ்ச நாளைக்கு இல்லாம போயிடுச்சுன்னு அவங்களுக்கு ரொம்ப வருத்தமா இருந்துச்சு. பாப்பாவுக்கு 1 வயசு, பையனுக்கு 2 வயசு.
Okay okay.
அந்த இதுலயே. கரெக்ட்டா 3 வருஷ வாழ்க்கை தான் 4 வருஷத்துல.
அது
அந்த பொண்ணுக்கு வந்து 3/3/2004 கல்யாணம். 8/7/2007 அந்த பொண்ணு இறந்துருச்சு.
இவங்க ஆக்சுவலி வேற ஒரு ஊர்ல இருந்து தான் நீங்க பிழைக்கிறதுக்காக வந்தாங்க.
ஆமா. ம்.
ஆனா இப்ப பறவை அப்படிங்கிற இந்த ஊர் தான் அவங்களுடைய ஒரு விசிட்டிங் கார்டாவே மாறிடுச்சு.
ஆமா.
அவங்க பிறந்து பெருமாள்பட்டி சொன்னீங்களா?
பெருமாள்பட்டி, தாத்தா வந்து முள்ளிப்பாளையம்.
ஆமா.
2 பேத்துக்கு கூட வந்து மதுரையில போய் இருந்திருக்காங்க. பழைய வாரதுக்கு பார்த்துட்டு மதுரையில இருந்திருப்பாங்க போல.
ம்.
அங்கருந்து அவங்களுக்கு தெரிஞ்சவங்க இங்க கொண்டு வந்து வச்சிருக்காங்க பறவையில.
ம்.
வச்சு இங்க பறவையில தான் இப்போ இவ்வளோ நாளும் நாங்க இருக்கோம்.
இல்ல இப்ப இந்த ஊருக்கு வந்த கதைகள், நான் இவ்வளவு போராட்டம் நடத்தி இந்த ஊருக்கு வந்தேன், இவ்வளவுலாம் கஷ்டப்பட்டிருக்கேன், அதெல்லாம் சொல்லியிருக்கிறாங்களா?
ஆமா. ஆ. அதெல்லாம் ஆமா. சொல்லியிருக்காங்க. அவங்களோட தெரிஞ்சவங்க வந்து கொண்டாந்து இந்த ஊர்ல வச்சிருக்காங்க. வச்சு இருந்து இங்கேருந்து இங்க வந்த பிற்பாடு அப்படியே ஒரு ஊரா அந்த கும்மி பாட்டு இதுக்கெல்லாம் போய் இது பண்ணி தான் அதுலேருந்து தான் கொஞ்சம் கொஞ்சமா முன்னேறி இப்படி வந்திருக்காங்க.
சரி, பாட்டு நம்ம சொன்ன மாதிரி நான் ஆரம்பத்துல சொன்னேன் இல்லையா, ரெண்டு மூக்குத்தி குத்திருப்பாங்க, நிறைய நகை போட்டிருப்பாங்க அப்படின்னு அவங்க பார்க்கும்போதே பிளசண்டா இருக்கும்.
ம். ஆமா. ம்.
பட் அவங்களுக்கு உடம்பு சரியில்லை அப்படிங்கிற சூழ்நிலை வரும்போது மொட்டை அடிச்சிருந்தாங்க இல்லைங்களாம்மா? மொட்டை அடிச்சிருந்தாங்க.
ஆமா, ஆமா. கோயிலுக்கு திருவிழா அப்ப முடி காணிக்க முத்துராயம்மன் கோயில்ல தான் முடி எடுத்திருந்தாங்க.
காணிக்க அவங்க வேண்டியிருந்தாங்களா? சாமிக்கு வேண்டியிருந்தாங்க, முடி காணிக்க வேண்டியிருந்தாங்க.
முடி காணிக்கை கொடுக்குறோம்னு வேண்டியிருந்தாங்க.
பல்லெல்லாம் இல்ல. ஆக்சுவலி கொஞ்சம் பாக்குறதுக்கே என்ன இந்த ஏன்னா
ம். ஆமா. ரொம்ப இதாயிட்டாங்க அத்தை. ஃபர்ஸ்ட்டு ப்ரோக்ராம் போகையில அவங்க நல்லா அழகா கொண்ட போட்டு பூ வச்சு ப்ரோக்ராம் போகையில இருக்கிறதுக்கும், அந்த டயத்துல இருக்கிறதுக்கும் ரொம்ப இது பண்ணணும். மனசே கஷ்டமா தான் இருந்துச்சு பார்க்க.
அதுதான் கேக்குறேன்.
அது நல்லா இருக்கையில ஒரு இருந்த சந்தோஷங்கள் அவங்க முகத்துல அந்த மாதிரி முடியாத டயத்துல இல்ல.
சொல்லிட்டீங்க வேற யாரும் இப்போதைக்கு வேலைக்கு போல, பசங்களோட சூழ்நிலை வச்சுதான் சமாளிக்கிறோம், அவங்க படிச்சு மேற்கொண்டு வந்தாதான் பொருளாதார முன்னேற்றம் இருக்கும்னு சொன்னீங்க இல்லையா?
ஆமா. ம். ஆமா.
தமிழ்நாடு கவர்மெண்ட் கிட்ட இருந்தும் சரி, இல்ல இந்த தென்னிந்திய நடிகர் சங்கம் இருக்காங்க இல்லையா, அவங்க கிட்ட இருந்தும் என்ன ஏதாவது உதவிகள் கேட்கணும்னு நினைக்கிறீங்களா?
ம். ம். கேட்குறீங்களா, நினைக்கிறீங்களா அளவுக்கு நம்ம வந்து எங்கிட்டு பழக்கங்கள் எங்களுக்கு இல்ல. வெளிப்பழக்கங்கள் எதுவும் இல்ல எங்களுக்கு. ஆமா.
இல்ல இந்த வீடியோ மூலமா இப்ப நீங்க அவங்க கிட்ட ஏதாவது சொல்லணும் அப்படின்னா நீங்க என்ன உதவி கேட்பீங்க?
ம். ம்.
இப்ப மேபி இந்த வீடியோ அவங்களை ரீச் ஆகலாம், அவங்க பார்க்கலாம், அவங்க உங்களுக்கு உதவி பண்றதுக்கு முன் வரலாம் இல்லையா?
ம். மாற்றுத்திறனாளி பையனுக்கு ஏதாவது செய்யறதா இருந்தா செய்யட்டும். மாற்றுத்திறனாளில தான் பணம் வாங்குறோம். நம்ம அதை வாங்கிட்டு நாங்க இல்லைன்னு சொல்லல. இது செய்யணும்னு நினைக்கிறவங்க அந்த பையனுக்காக ஏதாவது செய்யட்டும்.
ஓ, அவர் செந்திலுக்கு வந்து மாற்றுத்திறனாளிக்கான அந்த பணம் வருது, வந்துட்டு தான் இருக்கு.
ம். பணம் வருது, வருது. அதுவும் அத்தை இறக்க போற டயத்துல தான் நாங்க போய் பதிஞ்சு வாங்குனோம். அதுக்கு முன்னாடியே அந்த இதை போய் எங்களால் எடுத்து செய்யறதுக்கு தெரியலை, விட்டுட்டோம். அலைஞ்சோம், அது கிடைக்கல, விட்டுட்டோம். அதுக்கப்புறம் அந்த டயத்துல வாங்கிட்டோம். இருந்தவங்க அந்த பையனுக்காக ஒரு உதவி பண்ணணும். பிள்ளைங்க படிக்குதுங்க, படிக்கிற பிள்ளைங்களுக்காக வந்து அவங்க பார்த்து எது உதவி பண்ணணுமோ பண்ணட்டும், நாங்கள் ஏற்றுக்கிறோம்.
அதே மாதிரி செந்திலுக்கும் சொல்லிடுறீங்களா
செந்திலுக்கு மாற்றுத்திறனாளி பையனுக்கு அவனுடைய இதுக்கு ஆரோக்கியத்துக்கு இதுக்கு என்ன செய்யணுமோ அதை செஞ்சு மருத்துவ வசதி இதுகளுக்கு செஞ்சாங்க.
மருத்துவ வசதிகள் எல்லாமே.
அத்தையுடைய ஆசையும் அதுதான், கடைசியில் என் பிள்ளைய நல்லா பார்த்துக்கிறணும் அப்படின்னு தான் அந்த 6000 ரூபாய் பணத்தை அவங்க கேட்டிருந்தாங்க. அந்த மாதிரி அவங்களும் இறந்தது கொரோனா டயத்தில், நம்ம யாரையும் இது சொல்ல கிடையாது.
ம்.
சோ இந்த விஷயங்களுக்கு மட்டும் உங்களுக்கு கொஞ்சம் சப்போர்ட் பண்ணா நல்லா இருக்கும்னு நினைக்கிறீங்க இல்லையா?
ம். சப்போர்ட் பண்ணா கொஞ்சம் நல்லாயிருக்கும். ம்.
முத்துலட்சுமி அம்மா இவ்வளவு நேரம் வந்து நிறைய கேள்விகளுக்கு நிறைய விஷயங்கள் சொல்லியிருக்கீங்க. பட் then நீங்க அவங்களோட எனக்கு தெரிஞ்சு இருந்த டைமும் ஸ்பெண்ட் பண்ண டைமும் கம்மின்னு நினைக்கிறேன் இல்லையா?
கம்மி. கண்டிப்பா.
உங்களுடைய கவனம் ஃபுல்லா, உங்களுடைய எண்ணம் ஃபுல்லா முழுக்க முழுக்க
பிள்ளைங்கள பார்க்க, வீட்ட பார்க்க இதுலயே இப்ப இதாயிடுச்சு. வேற ஒண்ணும் இல்ல.
குடும்பத்துக்காகவே இவ்வளவு வருஷம் நீங்க உழைச்சிருக்கீங்க.
குடும்பத்துக்காகவே. ஆ.
அத ஃபைனலா அவங்க வந்து அங்கீகரிச்சிருக்காங்க அப்படிங்கிற ஒரு விஷயமும் நீங்க சொன்னீங்க.
ம். ஆமா. சந்தோஷம்.
ஸோ இப்ப நம்ம முடிஞ்ச வரைக்கும் இந்த interview மூலமா உங்க பசங்களுடைய படிப்புக்கும் சரி, அவர் செந்தில் அவரை பாத்துக்கிறதுக்கான உதவிகளை நம்ம கேட்டிருக்கோம்.
ம். ம்.
ஏன்னா வந்து முனியம்மா பாட்டி வந்து அந்த இசைத்துறைக்கும் சினிமா துறைக்கும் பண்ணியிருக்க விஷயங்கள் ஜாஸ்தி, சேவைகள் வந்து ஜாஸ்தி.
ஆமா. ம்.
அதை மக்கள் இந்த கலையும் மறக்கக்கூடாது, அவங்களையும் மறக்கக்கூடாது.
மறக்க
ரொம்ப ரொம்ப நன்றி உங்க நேரத்தை கொடுத்ததுக்கு. உங்க குடும்பத்துல நிறைய பேர் வந்து அறிமுகப்படுத்துனீங்க.
ம்.
எங்களுக்கு ரொம்ப சந்தோஷம் உங்களை மீட் பண்ணதுல.
ம்.
Thank you so much.
ரொம்ப நீங்களும் வந்தது ரொம்ப நன்றி சிஸ்டர்.
Thank you.
ம்.
உங்கள் மகன் மற்றும் மகளுக்கு சிறந்த துணையை தேர்ந்தெடுக்க தமிழர்களின் நம்பர் 1 சாய்ஸ் தமிழ் மேட்ரிமோனி. 1000க்கும் மேற்பட்ட வெற்றிகரமான திருமணங்கள், 25 வருட நம்பகமான வரன் பார்க்கும் சேவை. இன்றே தமிழ் மேட்ரிமோனி ஆப்பை டவுன்லோட் செய்யுங்கள்.